என் லைஃபே டேமேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி தேஜோ பரத்வாஜ்க்கு நான் வந்து தமிழ்ல நீங்களாம் சொல்றீங்கல்ல, வச்சி வச்சி செஞ்சாரு என்ன.
Welcome, welcome Kenisha.
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
Thank you. Congratulations to Mr. Sharif and the whole family and Appa Amma, everybody. Congratulations on such a wonderful event.
First of all, thank you so much for coming. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்க்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you.
And I'm sure Sharif மாஸ்டரோட பயணத்துல எப்பவுமே ரவி மோகன் சார் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவரோட நிறைய சாங்ஸ்க்கு வந்து கொரியோகிராஃப் பண்ணாங்க. உங்களுக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்ச ஒரு சாங், ரவி மோகன் டான்ஸ் ஆடி நீங்க ரொம்ப ரசிச்ச ஒரு சாங் ஆன் ஸ்கிரீன்ல நீங்க என்ன சொல்லுவீங்க? I think அவருக்கு ரிசர்வ் இருக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். I'm sure you would have seen many.
அவரோடதான்.
ஆமா, அவரோடது.
அதுதான் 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 ஏதோ சொல்கிறாய். That's the one I like.
பாட்டு பாடிட்டீங்க எங்களுக்காக. Thank you. So நீங்க சொல்லுங்க, டான்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் இருக்கு?
Dance, actually dance is what he taught me also, is dance is a celebration of life. And I'm so happy that Mr. Sharif has put up such a huge parade for the school. ஏன்னா நீங்க டான்ஸ் ஆடிட்டே இருந்தா கஷ்டமே வராது ஆக்சுவலி லைஃப்ல. It's the best thing to do in life.
And அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் அதுதானே dance?
Dance is the celebration of life, அவர் தான் சொன்னாரு. Yes, absolute, full credit.
Okay, உங்களுக்கு அந்த டான்ஸ் பொறுத்த அளவுக்கு எந்த மாதிரி டான்ஸ் ஆடுவீங்க? லைக் ஸ்லோ அந்த மாதிரி சாங்கா, இல்ல இறங்கினா இறங்க பயங்கரமா ஃபோக்கு ஜாலி அந்த மாதிரி நம்பர்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும்?
I generally enjoy a lot of Afro. I'm a very Afro person, but otherwise I'm happy with everything.
okay,
I love Bharatnatyam. I'm also trained in Bharatnatyam for about 5 years, so I just appreciate dance and movement and dance or your toxins, mental health, எல்லாத்துக்குமே it's the best thing possible. So I love dance too.
உங்களுக்கு நீங்க எப்படி?
It was அந்த பாட்டு இவர்தான் என் லைஃபே டேமேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி தேஜோ பரத்வாஜ் தான் ஃபுல்லா.
யார் இவரு? நானே இவரு நினைச்சது. அவருக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பாரு, அவரு.
ஒரு 48 ஹவர்ஸ்க்கு நான் வந்து தமிழ்ல நீங்களாம் சொல்றீங்கல்ல, வச்சி வச்சி செஞ்சாரு என்ன.
அப்படியா? வாங்க சார். அவர் அப்ப மட்டும் இல்லை, இங்க கூட வச்சு செஞ்சுட்டு இருக்காருன்னு வந்து நினைக்கிறேன். சார் வாங்க.
கரெக்டா சொல்லுங்க, வீடியோ டைரக்ட் பண்ண அவ்வளவுதான்.
சோ இப்போ கெனிஷா வந்து டான்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம நாங்க வந்து டான்ஸ் நம்பர் கேட்டோம். பட் நீங்க ஒரு சிங்கர் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
Double trouble.
எங்களுக்காக ரெண்டு வரிகள் ப்ளீஸ்.
எல்லாருமே வந்து அவரை பார்த்து ஓகே, எந்த சாங் டான்ஸ் ஆடுங்க, எந்த சாங் பாட்டு பாடுறது அப்படின்னு ரொம்ப கேட்டுதான் வந்து நீங்க கேட்டு கேட்டு பண்றீங்க.
Because அவர் எப்பவுமே சொல்லுவாரு, wherever நம்ம எங்க சென்னையில போனாலும் எல்லாருக்கும் வேற வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும், எல்லாருக்கும் அந்த மாதிரி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. So I don't know what to do.
That's so sweet. Okay, sir, சொல்லுங்க, என்ன பாட்டு sir? Tamil song, any Tamil song, any song எங்களுக்காக.
இதுவரை இல்லாத உணர்வு இதயத்தில், அன்பான கனவிது பலிதிடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ, மேகம் மூடி மறைந்தது தானா பூத்து வருகிறது, வேறானோ தேடி கிடைத்தது இங்கே.
Thank you to Kenisha. Sir, சூப்பரா. உங்க வேற என்னெல்லாம் டேலண்ட் இருக்கு சார்? என்ன கேட்டாலும் ரொம்ப ஸ்வீட்டாக பண்றோம். மிமிக்ரி பண்ணுவாங்களா? Not அப்படின்னு சொல்லி. That's it. Well, anyway, this is super, super special for us. Thank you for joining us for the event. எங்களுக்காக வந்து டான்ஸ் ஆடி பார்க்கலாம் பண்ணதுக்கு master.
And thank you so much, Keneeshaa, because I'm a very big fan of her voice, because அவங்க யூனிக்கான வாய்ஸ் அவங்களுக்கு. தமிழ் இப்பதான் உள்ள வராங்க. இனி தமிழ்ல ஒரு we can go to see the international artist மாதிரி தமிழ்ல definitely she will rule for sure, because you have a very unique talent in even sounding. அவங்க மியூசிக் அவ்வளோ தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க. Step by step, I mean, I think in few months she's going to be do some big things in Tamil industry. So I'm following you like anything because as an artist, you're doing wonderful job. Thank you so much. Thanks for coming and
And thank you so much for inviting me also. Congratulations to everybody and all the parents. Don't ever stop your children from dancing. I forgot English for a minute.
Thank you.
Thank you once again. Let's give it up for 25 Ravi Mohan அவர்களே. How are you doing?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூப்பர், அவ்வளவுதான் தேவை, எல்லாரும் நல்லா இருக்கணும். And so happy to be here. Sherif master பயங்கர க்ளோஸ் நம்மளுக்கு.
Okay.
நிறைய சாங்ஸ் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் என்னோட ஃபேவரட் அவர் கூட அடியே அடியே சாங் ஃப்ரம் ரோமியோ ஜூலியட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், இனிமேலும் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம். And master, thanks for being with me all the time whenever I needed. Thank you, master.
So மாஸ்டரோட steps அதுல நீங்க வந்து டான்ஸ் ஆடுறத பாக்குறது எப்பவுமே it's a beautiful feeling for us. So நீங்க வந்து அவரு கொரியோகிராஃப் பண்ணதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மாஸ்டர், கொஞ்சம் மாத்தி கொடுங்க, அந்த மாதிரி வந்து நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
அதெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனா அவர் கேட்கல.
ஆட வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல ஆடிதான் ஆகணும்னு சொல்லுவாரு அவர் எப்பவுமே. ஆனா அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. ஸோ எதுவும் சொல்ல முடியாது. பட் அவருடைய விஷன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால அதை கெடுக்க விரும்ப மாட்டேன் எப்பவுமே. நல்லா இருக்கு கம்போசிங், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டா கத்துக்கலாம் அப்படின்றதுனால சாங் நல்லா வரும், அவ்வளவுதான்.
ஓகே, ரவி மோகன் சார் பொறுத்தளவுக்கு எனி ஸ்டைல் you give பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அது ஒரு குத்தா இருந்தாலோ இல்ல ஸ்டைலிஷான எனி திங் it is. Master, உங்களுக்கு எப்படி இருந்தது? Which one அவரு ஆடி ரசிக்கிறதுக்கு என்ன மாஸ்டர்?
சார் வந்து ஆக்சுவலா எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணி அவருக்கு சாங் கொரியோகிராஃப் பண்ணும்போது I was, நான் அப்பதான் ஸ்டார்டிங் கத்துக்குட்டி, அவருக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து அப்படியே லைட்டா எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமாக, he made me very comfortable. நான் என்னோட எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லியிருப்பேன் என்னன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்சன் வந்து எப்படி சொல்றது, அவர் வந்து அவரோட டான்ஸ் மூவ்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I admire his dance moves, not இது ஸ்டேஜுக்காக சொல்ல, எல்லா இன்டர்வியூலுமே சொல்லுவேன் who's the best dancer அப்படின்னு சொல்லும்போது நான் அவரோட பேரை சொல்லிட்டே இருப்பேன். ரவி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட லெக் மூவ்ஸ் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு அதே எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவர் இங்க நிக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். I'm feeling very happy for that. And also இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் நம்ம லைஃப்ல சொல்லுவோம், நம்ம வளரும் போது யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ண மறந்துடுவோம். அப்படி இல்லாம இன்னைக்கும் எவ்வளவு வளர்ந்தாலும் is supporting each and every one who is coming from scratch. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய பேர் கிட்ட கேட்டேன், நிறைய டைரக்டர்ஸ் வந்து அவர் யாரு போய் சொன்னாலும் he will respond and அவர் எப்படி சொல்றது, it is very tough to be like a human like him. But ஆனா நான் கூப்பிடுற எல்லாருமே நிறைய பேர் நான் வந்து ஓகே நான் ட்ரை பண்றேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ரெண்டே விஷயம் தான், நான் ஒரே நிமிஷம் டேட் பார்த்துட்டு கூப்பிடுறேன், அதே மாதிரி திருப்பி கூப்பிட்டாரு, நான் வரேன் மாஸ்டர் அப்படின்னு. அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்லல. That sweet is. So thank you so much. இந்த குழந்தைங்க உங்களை பார்க்கறதுக்கு ஒரு 5 days அது ஒரு வெரி ஹாப்பி அண்ட் அவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்க ஆக்சுவலா. So that's a great thing.
Yeah, I have something to ask him. நீங்க வந்து டான்ஸ் எப்படி பாக்குறீங்க? Like personally, how is it connected to you, dance?
நான் எப்பவுமே டான்ஸை வந்து ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் லைஃபாக தான் பார்க்குறேன்.
Okay.
ஏன்னா அது தாண்டி ஒரு நல்ல எமோஷனை டெலிவர் பண்றதுக்கான பெஸ்ட் டூல் டான்ஸ். ஹாப்பியா இருந்தாலும் ஆடலாம், கோவமா இருந்தாலும் சிவப்பாண்டா ஆடலாம், சோகமா இருந்தாலும் ஆடலாம். ஸோ லைஃப்ல எது இருந்தாலுமே அந்த எமோஷனை டீல் பண்றதுக்கு டான்ஸ் வந்து ஒரு மீடியமா இருக்கும்னு நான் எப்பவுமே நம்புவேன்.
Are you a dancer by the way? சின்ன வயசுல டான்ஸ் எல்லாம் கத்துருக்கீங்களா நீங்க?
ஆமா, நான் வந்து 4 வயசுலயே அந்த பரதநாட்டியம் அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
Oh, okay.
முதல்ல பிடிக்காம தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரே தடவை இந்த மாதிரி மெடல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் சீரியஸா கத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய டான்ஸ் ஜேர்னி தொடர்ந்துட்டு தான் இருக்கு. And I'm very happy about.
What's your favorite style of dance, sir?
Hip hop ரொம்ப பிடிக்கும். ஹிப்ஹாப்.
நீங்க கொரியோகிராஃப் பண்ணி ஒரு ஹிப் ஹாப் ஆடி இருக்காருங்களா?
இல்ல, அந்த ஸ்டைல் ஆடினதில்ல, பட் கூடிய விரைவில் டோக்கோன்னு ஒரு படம் பண்றோம், அதுல கண்டிப்பா
ஆமா.
ஓ, அதுல நீங்க கொரியோகிராஃப் பண்றீங்களா மாஸ்டர்?
ஆமா.
ஓகே.